அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த நவராத்திரி சிறப்பு பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். கொண்டாடுவோம் நவராத்திரி பண்டிகை, கொண்டாடுவோம் நவராத்திரி பண்டிகை, கோலாகலத்துடன் கொண்டாடுவோம் நவராத்திரி பண்டிகை, கோலாகலத்துடன் கொண்டாடுவோம் நவராத்திரி பண்டிகை. கொலு மண்டபத்தில் படிகளை அழகாய் அலங்கரித்து, கொலு மண்டபத்தில் படிகளை அழகாய் அலங்கரித்து, அண்டம் காக்கும் அன்னையரை நடுவில் அமர வைத்து, அண்டம் காக்கும் அன்னையரை நடுவில் அமர வைத்து, அண்டம் காக்கும் அன்னையரை நடுவில் அமர வைத்து, அனைத்து ஜீவராசிகளையும் நியமப்படி அடுக்கி வைத்து, அனைத்து ஜீவராசிகளையும் நியமப்படி அடுக்கி வைத்து, கொண்டாடுவோம் நவராத்திரி பண்டிகை, கோலாகலத்துடன் கொண்டாடுவோம் நவராத்திரி பண்டிகை. கண்டு களிப்போம் அன்னையரின் ரூபத்தை, கனிவுடனே ஏற்றி வைப்போம் தீபத்தை. கண்டு களிப்போம் அன்னையரின் ரூபத்தை, கனிவுடனே ஏற்றி வைப்போம் தீபத்தை. கொண்டாடுவோம் நவராத்திரி பண்டிகை, கோலாகலத்துடன் கொண்டாடுவோம் நவராத்திரி பண்டிகை. கொண்டாடுவோம் நவராத்திரி பண்டிகை, கோலாகலத்துடன் கொண்டாடுவோம் நவராத்திரி பண்டிகை. சண்டையிட்ட மகிஷன் மீது சூலாயுதத்தை எய்து, சக்தி முற்றிய துர்க்கையாகி அவன் சிரத்தை கொய்து. சண்டையிட்ட மகிஷன் மீது சூலாயுதத்தை எய்து, சக்தி முற்றிய துர்க்கையாகி அவன் சிரத்தை கொய்து, தொண்டர்களின் மீதினிலே பாசமழை பெய்து, தொண்டர்களின் மீதினிலே பாசமழை பெய்து, தொடர்ந்தடியரை ஆட்கொள்கின்றாய் கருணையருள் செய்து, தொடர்ந்தடியரை ஆட்கொள்கின்றாய் கருணையருள் செய்து, கொண்டாடுவோம் நவராத்திரி பண்டிகை, கோலாகலத்துடன் கொண்டாடுவோம் நவராத்திரி பண்டிகை.
உண்டாகும் உமை சரஸ்வதி லக்ஷ்மியால் இன்பம் அநேகம். உண்டாகும் உமை சரஸ்வதி லக்ஷ்மியால் இன்பம் அநேகம். நம் உள்ளத்தில் பிரவாகமாய் ஊற்றெடுக்கும் உற்சாகம். நம் உள்ளத்தில் பிரவாகமாய் ஊற்றெடுக்கும் உற்சாகம். சுண்டல் படைத்து தாம்பூலத்துடன் பண்ணிடுவோம் விநியோகம். சுண்டல் படைத்து தாம்பூலத்துடன் பண்ணிடுவோம் விநியோகம். சுபமுடன் வயல்களில் பயிர் விளைச்சலும் பன்மடங்கு அமோகம். சுபமுடன் வயல்களில் பயிர் விளைச்சலும் பன்மடங்கு அமோகம். சுபமுடன் வயல்களில் பயிர் விளைச்சலும் பன்மடங்கு அமோகம். கொண்டாடுவோம் நவராத்திரி பண்டிகை. கோலாகலத்துடன் கொண்டாடுவோம் நவராத்திரி பண்டிகை. மண்டி கிடக்கும் மாசகற்றும் உமக்கு மகுடம் மாட்டுவோம். மண்டி கிடக்கும் மாசகற்றும் உமக்கு மகுடம் மாட்டுவோம். மரகதமணி முத்தாரங்களை மகிழ்வுடனே சூட்டுவோம். மரகதமணி முத்தாரங்களை மகிழ்வுடனே சூட்டுவோம். சண்டி ஹோமத்தை விமரிசையாய் நடத்தி சந்தங்கள் மீட்டுவோம். சண்டி ஹோமத்தை விமரிசையாய் நடத்தி சந்தங்கள் மீட்டுவோம். சகல சௌபாக்கியம் தரும் தேவியர் உமக்கு மங்களஹாரத்தி காட்டுவோம். சகல சௌபாக்கியம் தரும் தேவியர் உமக்கு மங்களஹாரத்தி காட்டுவோம். சகல சௌபாக்கியம் தரும் தேவியர் உமக்கு மங்களஹாரத்தி காட்டுவோம். கொண்டாடுவோம் நவராத்திரி பண்டிகை. கோலாகலமாய் கொண்டாடுவோம் நவராத்திரி பண்டிகை. கொண்டாடுவோம் நவராத்திரி பண்டிகை. கோலாகலமாய் கொண்டாடுவோம் நவராத்திரி பண்டிகை. கொழுமண்டபத்தில் படிகளை அழகாய் அலங்கரித்து, கொழுமண்டபத்தில் படிகளை அழகாய் அலங்கரித்து, அண்டம் காக்கும் அன்னையரை நடுவில் அமர வைத்து, அண்டம் காக்கும் அன்னையரை நடுவில் அமர வைத்து, அனைத்து ஜீவராசிகளையும் நியமப்படி அடுக்கி வைத்து, அனைத்து ஜீவராசிகளையும் நியமப்படி அடுக்கி வைத்து, கொண்டாடுவோம் நவராத்திரி பண்டிகை. கோலாகலத்துடன் கொண்டாடுவோம் நவராத்திரி பண்டிகை. கொண்டாடுவோம் நவராத்திரி பண்டிகை. கோலாகலத்துடன் கொண்டாடுவோம் ந நவராத்திரி பண்டிகை. வெற்றிலை பாக்கு தாம்பூலம் வைத்து ஆனந்தமாயா அனைவருமே கொண்டாடுவோம் நவராத்திரி பண்டிகை. கோலாகலத்துடன் கொண்டாடுவோம் நவராத்திரி பண்டிகை. வெற்றிலை பாக்கு தாம்பூலம் வைத்து ஆனந்தமாய் அனைவருமே கொண்டாடுவோம் நவராத்திரி பண்டிகை. கோலாகலத்துடன் கொண்டாடுவோம் நவராத்திரி பண்டிகை.